நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய யூடியூப் சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்களுடைய ஜாதக ஆய்வுகள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறோம். அதை பார்த்து பயன்பெறுக. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனிபகவான் அமர்ந்திருக்காரு. இப்போ நாலாம் இடத்தை நோக்கி போறார். ராசிக்கு 6இல் அமர்ந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை நோக்கி போறார். ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த ராகு தற்போது மூன்றாம் இடத்தை நோக்கி வர்றார். இந்த பெயர்ச்சிகள்லாம் முக்கியமான பெயர்ச்சிகள் 2025ஆம் ஆண்டு நிகழுதுங்க. அதாவது மார்ச் 29 சனி பகவானுடைய பெயர்ச்சி, மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, மே 18 ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிகள்லாம் நிகழுதுங்க. இது தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான மாற்றங்களை தருது? ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்த சனி நான்காம் இடத்தை நோக்கி போகிறார். இது சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அர்த்தாசிரம சனி அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. நான்காம் இடத்தை நோக்கி அவர் போறது குருவோட வீட்டுக்கு போறார். குருவோட வீடு என்பது சுபகரத்தினுடைய வீடு. அப்ப நான்காம் இடத்துல சனி அமர்வது என்பது நல்ல அமைப்பாக தான் இந்த இடத்துல தனுசு ராசிக்கு நம்ம எடுத்துக்கலாம். எந்த அடிப்படையில் சொல்றோம்? ஒரு விரைய சுப விரைய செலவினங்களை கொடுக்கும். வீடு வண்டி வாகனம் அமைவதில் சுப விரைய செலவினங்களை கொடுக்கும். இது போன்ற விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதே போல ராசிக்கு 6இல் அமர்ந்த குரு ஏழாம் இடத்தை நோக்கி போறார். இது வரைக்கும் ஆறாம் இடத்துல அமர்ந்த குரு ஏழை போய் ராசியை பார்க்க போறார். ராசியை குரு பார்ப்பது என்பது ஒரு நல்ல அமைப்புங்க. ஏழாம் இடத்துல குரு அமர்வது என்பது நல்ல அமைப்பு. சுபகாரியங்கள் நிகழும். மனைவி விஷயங்கள்ல கணவன் விஷயங்கள்ல இருந்த அந்த நோய் தொந்தரவுகள் நீங்கும். கூட்டாளிகள் நல்ல கூட்டாளிகளாக வந்து அமைய ஆரம்பிச்சிருவாங்க. வியாபாரத்துல இது வரைக்கும் இருந்ததை விட இன்னும் ஒருபடி முன்னேற்றம் ஏற்படும். இப்போ இந்த விஷயங்கள்லாம் இந்த தனுசு ராசிக்கு ஏற்பட இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்து குரு நல்ல அற்புதமான குரு. ஏழாம் இடம் என்பது கூட்டாளி ஸ்தானம், நண்பருடைய ஸ்தானம், கணவன் மனைவி ஸ்தானம். அப்ப அந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு பெருத்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. இப்ப தனுசு ராசிக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் தான் இந்த குரு பெயர்ச்சியால நிகழ இருக்குது. அதே போல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல பெயர்ச்சி தான். எப்படின்னா ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்ல உபஜய ஸ்தானத்துல அவர் வர்றார். மூன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். அப்ப வெற்றி ஸ்தானத்துக்கு ராகு வருவது என்பது நல்ல அமைப்பாக வரும். அப்ப எடுக்கின்ற முயற்சிகள் இதுவரைக்கும் இந்த தடை தாமதம் அனைத்தும் விலகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அப்ப எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி சாதகத்தன்மை தரக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. நல்ல மாற்றங்கள் நிச்சயமா இந்த 2025ஆம் ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு 100% நடக்க இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாங்க.
இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஆண்டு நல்ல அற்புதமான ஆண்டாக இருப்பதற்கு மேலும் தெய்வ வழிபாடு என்ன வழிபாடு எடுத்துக்கிட்டால் நல்லது அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதி குரு பகவான். குரு அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது என்பது நல்லது. முக்கியமான குரு ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வரலாம். அவ்வாறு வெளியில் வெகு தூரம் செல்ல இயலாதவர்கள் உங்கள் ஊரிலேயே உள்ள சிவன் கோயில் உள்ள தட்சிணாமூர்த்தி வியாழக்கிழமை தோறும் குரு ஹோரையில் விளக்கேற்றி வழிபட்டு வருவது என்பது ஒரு நல்ல மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.